நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV.
இங்கே வந்து ராஜ கம்பீரமாக எங்கள் சாய் தாத்தாவை பார்த்தபோது எனக்கு அப்படியே திருப்பி இன்னொரு புத்துணர்ச்சியே வந்துருச்சு. அதாவது எங்கேயோ பிறந்தோம் வளர்ந்தோம், என்னமே ஒன்றுமே பண்ணலை, போகும்போது ஒன்றும் எடுத்துகிட்டு போக போதில்லை. ஆனால் எங்கள் ஊருக்கு பேர் சொல்கிற மாதிரி எங்கள் சாய் தாத்தாவை வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சு அழகு பார்க்குற இந்த அழகான குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங்ஸு. இந்த பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஊருக்கே கிடைக்கணும்னு அவ்வளோ நல்ல மனசுள்ள இவங்க ரெண்டு பேரும் எனக்கு இந்த ஆத்தங்குடி சாய்பாபா அறக்கட்டளை மூலமாக கிடைச்சதுக்கு நான் கடவுளுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இது எல்லாமே மிராக்கள் தான். அப்போ எவ்வளோ பவர் இங்கே இருக்குது பாருங்களேன். அப்போ நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலில் ஒரு முறை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணால் போதும். எங்கள் பாபா தாத்தாவாக இருக்கட்டும், எங்கள் வாராகியாக இருக்கட்டும், அருளை உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்க ரெடியாக இருக்காங்க. Waiting for you.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
கற்பூர நீராஞ்சன தீபம் தரிசயாமி.
அவங்க அரிசி அள்ளி போடுவாங்க, கையை பிடிச்சிக்கோன்னு ஆளுங்க ஃபர்ஸ்ட் அவங்க அள்ளி போடுறது, அவங்க அள்ளி போடுறது. ரொம்ப நேரம் இப்போ பையன் நீங்க பிடிச்சிக்கோங்க, நீங்க வேண்டாம். வாங்க, எல்லாரும் போடலாம். கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. சாமி போய் இன்னொரு பையன் இன்னொரு பையன் போடுங்க சாமி, போடுங்க. அரிசி
மணி வச்சு
அப்ப அரிசிக்கு இன்னொரு பையன் இருக்கா?
இருக்கு இருக்கு சாமி. நாங்க கொஞ்சம்
நெய் உருகாம
நிரம்பி
நெய்
தீபத்தை பார்த்துட்டு கூட போடுவோமே.
சரணமையப்பா.
சுவாமியே சுவாமியே
சரணமையப்பா.
ஹரி ஓம் சுவாமியே மூல மகா கணபதி பகவானே சுதனே அபிஷேக பிரியனே பிரியனே சுவாமியே.
ஹரி, இந்த டோக்கன் இதுல கட்டணும். இந்த பையனுக்கு.
அழுதையின் ஏற்றமே
சரணமையப்பா.
கரிமலை ஏற்றமே.
அம்மா வாங்க, அம்மா வாங்க, சாமி வாங்க.
சரணமையப்பா. சரணமையப்பா. ஐயப்பா.
சரணம் கணேச சரணம் சரணம் கணேசா.
வணக்கம்.
வடக்கு பார்த்து.
விநாயகருக்கு பஞ்சமி வந்து தேய்பிறை வளர்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷம். காருக்குள்ள பெரிய கோயில் இருக்கு. போக்குவரத்து இருக்குல்ல, எல்லாரும் எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. அபிஷேகமே நீங்க பார்க்குற மாதிரி. உங்க பேர்ல டிக்கெட்டே போட்டாச்சு. 1500 இல்ல போனா தான் உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம்
நம்ம அப்புறம்
இந்த நம்முடைய ஆத்தங்குடியில் இருக்கக்கூடிய நலம் தரும் சாய்பாபா கோயிலில் நடக்கக்கூடிய அய்யப்பன் படி பூஜை விழாவுக்காக நமக்கு அனைவருக்கும் அறிமுகமான நடிகை அவங்க நளினி அம்மா வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த கோவிலை பற்றி இப்போ வந்து கோவிலுக்கு வந்தாங்க. அவங்களுக்கு பூர்ண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. ஏற்கனவே அவங்க பாபாவோட டிவோட்டி. இந்த கோவிலுக்கு வந்தது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கிறத பற்றி.
ஷிரடிக்கு வந்த மாதிரி எனக்கு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஷிரடி பாபாவாவது எல்லாருக்கும் அருள் கொடுத்து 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 அப்படியே கொஞ்சம் அப்படியே டல்லான மாதிரி இருந்துச்சு. இங்கே வந்து ராஜ கம்பீரமாக எங்கள் சாய் தாத்தாவை பார்த்தபோது எனக்கு அப்படியே திருப்பி இன்னொரு புத்துணர்ச்சியே வந்துருச்சு. அதாவது எங்கேயோ பிறந்தோம் வளர்ந்தோம், என்னமே ஒன்றுமே பண்ணலை, போகும்போது ஒன்றும் எடுத்துகிட்டு போக போதில்லை. ஆனால் எங்கள் ஊருக்கு பேர் சொல்கிற மாதிரி எங்கள் சாய் தாத்தாவை வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கே உட்கார வச்சு அழகு பார்க்குற இந்த அழகான குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங்ஸு. இந்த பிளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு மட்டும் இல்லை, எங்கள் ஊருக்கே கிடைக்கணும்னு அவ்வளோ நல்ல மனசுள்ள இவங்க ரெண்டு பேரும் எனக்கு இந்த ஆத்தங்குடி சாய்பாபா அறக்கட்டளை மூலமாக கிடைச்சதுக்கு நான் கடவுளுக்கு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஒரு சின்ன ஸ்பேன் டைமில் தான் நாங்கள் எங்களோட பாச பந்தங்கள் ஜாஸ்தியாச்சு. இது எப்படின்னா பாபா உருவாக்கின ஒரு உறவு இது. இந்த உறவு வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்குது. இன்னும் நிறைய நிறைய பல பல காலம் எங்கள் பிள்ளைங்க பிள்ளை குட்டிங்க அவங்க எல்லாருக்கும் இந்த உறவு, இந்த ஆத்தங்குடி எங்கள் சாய்பாபா நலம் தரும் சாய்பாபா இவங்களுடைய அருளாசி நிறைய கிடைக்கணும், நிறைய கிடைக்கணும், எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நான் வந்து இங்கே நடந்த ஒரு அதிசயத்தை நான் சொல்ல போகிறேன். ஏன்னா ஒரு 3 நாள் முன்னாடி எனக்கு ஒரு கனவுல வந்து ஒரு அம்பாள் வந்து நீ என்னை அங்கே கூட்டிகிட்டு போறியான்னு கேட்டால், நான் போகிறது வந்து பாபா கோயில்மா, அங்கெங்கே நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுன்னு இல்லை, நீ என்னை கூட்டிகிட்டு போ, நான் அங்கே தான் உட்கார போகிறேன் அப்படின்னா. நான் சொன்னேன், அம்மா பாபாம்மா அப்படின்னா. இல்லை பரவாயில்ல, என்ன அப்பா இருந்தால் என்ன, நான் உட்காரக்கூடாதா, நீ என்னை கூட்டிகிட்டு போன்னு சொன்னேன். சரி எனக்கு என்ன பண்ணுறது, நான் வந்து இன்னொருத்தவங்களுக்காக ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தேன் அந்த சிலை. அப்போ நான் வந்து சரி நான் யார் கொடுக்க போகிறேன்னு எனக்கு தெரியல, நீ பாபா பாபான்ற எனக்கு ஞாபகமே இல்லை நம்ம இங்கே வரப்போகிறோம் அப்படின்னுட்டு. என் தலைமாட்டில் அவளை உட்கார வச்சுருக்கேன், நீ வந்து என்னை அணுக்கிட்ட கொடுப்பியா அப்படின்னு கேட்டா.
அணுக்கிட்டையா, என்ன நீ சொல்கிற குழப்பறியே அப்படின்னு. சரி நான் கொண்டு போகிறேன், எங்கே பாபா இருக்காரோ நாங்கள் உட்கார வைக்கிறேன் அப்படின்னு. இங்கே வந்து நான் வந்து அனுமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அனுமா எனக்கு தெரியல, அணுக்கிட்ட கொடு, பாபா கோயிலில் கொடுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க, நான் என்ன செல்லன்னு கூட சொல்லவே இல்லை அவங்கக்கிட்ட அப்படின்னு உடனே இவங்க வந்து சடனாக நேற்று சொல்கிறாங்க, அம்மா எனக்கு தெரியலம்மா, 3 நாளாக வாராகி வந்து, வாராகி நான் இங்கே வரேன் வரேன்றா, இங்கே பாருங்களேன், வாராகி வந்து வரேன் வரேன்றாம்மா, நான் என்னன்னே சொல்லலை.
எனக்கு பயம் யார்கிட்டையும் சொல்கிறதுக்கு, இது பாபா கோயிலுக்கு கொண்டாந்து வாராகியம்மனை வரேங்கிறாங்களேன்னு.
மிகப்பெரிய விசேஷனே.
அப்போ நேற்று நைட்டு அவங்க மீனாட்சிசுந்தர அண்ணன் வீட்டில் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கையில் அம்மாட்ட சொன்னேன், அம்மா வாராகி அம்மா வந்து வரேங்கிறாங்களே, நான் உனக்கு அதுதானே கொண்டாந்துருக்கேன். நாங்கள் எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல.
இன்னைக்கு நானே மேடம் உங்க கையில இருந்தா வராயை பத்தி ஒண்ணுமே புரியல, மிகப்பெரிய சக்தியை கொண்டு வரீங்களேன்னு.
இல்லைங்க, அவள் வந்து ஒரு கோயிலில் உட்காந்து அவள் எல்லாம் பண்ணிக்கிட்டு ஆடை அலங்காரத்தோட நிறைய பூவெல்லாம் வச்சுட்டு தான் வந்தா. நான் வந்து ரொம்ப நீ டிஸ்டர்ப் பண்ணுற மூட்டை வேற கட்டிட்டேன் அவளை. அவள் கரெக்டாக இங்கே வர, இவங்க சொல்கிறாங்க எனக்கு வாராகி கொண்டு வரணும்னு, கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்கேன் வாராகியை. ஸோ இங்கே
ரெண்டு பேரும் கோயின்சிடென்ட்டு ரெண்டு பக்கா.
அதுதான், இது எல்லாமே மிராக்கள் தான். அப்போ எவ்வளோ பவர் இங்கே இருக்குது பாருங்களேன். அப்போ நீங்கள் எல்லாரும் இந்த கோயிலில் ஒரு முறை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணால் போதும், எங்கள் பாபா தாத்தாவாக இருக்கட்டும், எங்கள் வாராகியாக இருக்கட்டும், அருளை உங்களுக்கு அள்ளி அள்ளி வழங்க ரெடியாக இருக்காங்க, வெயிட்டிங் ஃபார் you.
இப்போ நம்ம சீரடி சாய்பாபா ஆலயத்துக்கு ஆகக்கூடிய அத்தனை வஸ்திரங்களையும் இங்கே திருப்பூர்லேருந்து தயாரித்து அனுப்பக்கூடிய பாலசரவணன் சார் இருக்காங்க. அவங்க வந்து இந்த கோவிலுக்கு வந்ததை பற்றி நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்குவாங்க.
ஓம் சாய்ராம். ஆக்சுவலாக இதான் ஃபஸ்ட்டு டைம் நான் பாபா கோயில், இங்கே ஆத்தங்குடி பாபா கோயிலுக்கு வரேன். அனுஷா அம்மாவும் சண்முகம் சாரும் ஒரு கடந்த ஒரு இருக்கும் ஒரு வருஷமாக பழக்கத்தில் இருக்கோம். அப்போ சிங்கப்பூரில் ஒரு பாபா சாய்பாபா சாய், அதாவது சாய் விளக்க வச்சு ஒரு பூஜை ஒன்று பண்ணோம். அதுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது இந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு, படி பூஜை ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். நான் வந்து என்னுடைய விஷயம் என்னென்னா, நான் சாய் லோகபாலா ப்ரைவேட் லிமிடெட்னு ஒரு கம்பெனி வச்சுருக்கேன். அதில் வந்து ஷிரடி சாய்பாபாவுடைய வஸ்திரம்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறேன். இந்தியாவிலே ஒரே மோனோபோலி நம்ம கம்பெனி தான். ஷிரடிக்கு மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டு எல்லா பாபா மந்திருக்கும் நம்ம அனுப்புகிறோம். ஷிரடி சாய்பாபாக்குன்னு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் அது பார்த்திங்கன்னா இப்போ இஸ்கான் டெம்பிள்ஸுக்கு பண்ணுறோம், எல்லா முருகன் கோயிலுக்கும் பண்ணுறோம், நிறைய சிவஸ்தலங்களுக்கு பண்ணுறோம். இப்போ எல்லா டயட்டிஸுக்கும் பண்ணுறதுக்கு பாபா ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இதுதான் என்னுடைய ப்ரொஃபைல். அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் ஆன்மீகத்தில் நிறையா விஷயங்கள் செஞ்சிகிட்டு இருக்கோம். இப்போது இந்த படி பூஜைக்கு வந்திருக்கோம். காசியில் வந்து கங்கா ஆரத்தி பண்ணுறோம் ஷிரடி சாய்பாபா சார்பாக. உலகத்திலேயே வரலாற்றிலேயே முதன் முறையாக ஷிரடி சாய்பாபாவுக்கு ஒரு கங்கா ஆரத்தி வாரணாசியில் பண்ணுறது நம்ம தான். அந்த ஒரு பெருமை நமக்கு பாபா ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நிறைய ஆன்மீக விஷயங்கள் மக்களுக்கு கொண்டு சேர்க்கணுங்கிறது தான் பாபாவுடைய ஆசை, உத்தரவு. அந்த விஷயத்தில் அந்த என்னுடைய ஆன்மீக பயணத்தில் அனுஷா அம்மா, ஐயா சண்முகம் ஐயா எல்லாருமே ஜாயின் பண்ணியிருக்கோம். நளினி அம்மா, நாங்கள் எல்லாருமே இப்போ வந்து எங்களுடைய ப்ரொஃபைல் ஒரு விஷயம் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த ஆன்மீக விஷயங்களை மக்களுக்கு ஸ்ப்ரெட் பண்ணணுங்கிற ஒரு பெரிய விஷயத்தை கையில் எடுத்திருக்கோம். இப்போது நாங்கள் ஓம் ஆத்யான்னு ஒரு சேனல் கூட லான்ச் பண்ணியிருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் பிகினிங் தான் அது. அம்மா நான் எல்லாருமே எங்கெங்கே எந்தெந்த ஸ்தலங்களுக்கு போகிறோமோ அந்த ஸ்தலங்களை பற்றி ஒரு வீடியோ கவரேஜ் பிளான் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே என்னென்னா நல்ல விஷயங்கள் மக்கள்கிட்ட போய் சேரணும், ஆன்மீகம் மக்கள்கிட்ட போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே விஷயந்தான். ஆன்மீகம் மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த தனி மனித ஒழுக்கம் வந்து ரொம்ப சீக்கிரமாக கிடைக்குங்கிறது என் லைஃப்பில் நான் பார்த்த விஷயம். அதனால் அந்த பயணத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். அதில் வந்து ஒரு அப்பா அம்மாவாக இவங்க என் கூட ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து பண்ணுறதுக்கு இருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் சீக்கிரம் நிறைய நல்ல விஷயங்கள் ஒரு தொகுப்பாக கொடுப்போம். அந்த எங்களுடைய சாய்லோகபாலா பயணமாக இருந்தாலும் சரி, ஓம் ஆத்யா சேனல் பயணமாக இருந்தாலும் சரி, நளினி அம்மா, அனுஷா அம்மா, சண்முக அம்மா, இவங்கெல்லாம் லயன் சிட்டி மீடியா சொல்யூஷன் சிங்கப்பூரில் இவங்க எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் உலகம் ஃபுல்லாக இந்த விஷயம் நல்ல விஷயங்களையும் நல்ல ஆன்மீக தகவல்களையும் ஒளிபரப்பதுக்காக ரெடியாக கிளம்பியிருக்கோம். உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.
இப்போ வந்து நம்ம எல்ஐசி கருப்பையானை வந்து அனுசாட்சியும் சண்முகனையும் கௌரவிக்கலான்ட்டு இப்போ கொஞ்சம் பேசுவாங்க.
நம்ம நகரத்தார் சமுதாயத்தில் வந்து நான் நிறைய தொண்டுகளும் சேவைகளும் செய்த நிறைய நகரத்தார்களை பார்த்துருக்கோம். ஆனால் தனக்குன்னு வீடு கட்ட வைத்திருந்த இடத்துல பாபாவுக்கு ஒரு 6 மாதத்தில் அவருடைய சக்தியால் தான் இந்த கோயில் கட்டியிருக்காங்க. அதை நினச்சி பார்க்கும்போது வாழ்க்கையில் நகரத்தார் சமுதாயத்துக்கு மிகப்பெரிய உயர்வான ஒரு பெருமையும் புகழும் நமக்கு கிடைக்கிது. நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு ஆத்தகுனிங்கிற ஒரு சின்ன ஊரில் பாபாவுக்கு இவ்வளோ பெரிய கோயில் கட்டி 3 மாதத்துக்கு ஒரு முறை மிகப்பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, அன்னதானம் நடத்துகிறாங்க. இப்போ சிங்கப்பூரில் போய் விளக்கு பூஜை பண்ணி இங்கே உள்ள நகரத்தாரை கூட்டிகிட்டு போய் அங்கே நகரத்தார் பூஜை விளக்கு பூஜை பண்ணியிருக்காங்க. இப்போ அண்ணன் வந்து என்னோட பேசிக்கிறதுல மிகப்பெரிய ஒரு கருத்து சொன்னாங்க, மெய் சிலுத்து போச்சு. அண்ணே சிங்கப்பூரில் இருக்குது, சிங்கப்பூர்லேயும் நான் சாய்பாபா கோயில் கட்டணுங்கிற எண்ணம் தாட்டி என் மனசுக்குள்ளே வந்துருச்சுனாங்க. இந்த பாபாவுடைய அருளால் அவங்க எண்ணங்கள் நிறைவேற எல்லாம் வல்ல கற்ப விநாயகரையும் குன்றக்குடியானையும் நான் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இப்பொழுது அவர்களை பெருமைப்படுத்துகிறேன். என்ன உங்கள்கிட்ட தான் சாப்பிட அங்கே தான் வருவாங்க.
இல்லை ஃபோட்டோ வந்தோடனே எல்லாம் டயர்டாக வேலை முடிச்சதுக்கப்புறம்
காலம் அறிவான்,
மைக்கில் சொல்ல சொல்ல.
காலம் அறிவான். ஓம் பூர்ணாபுதிமுத்தமான் ஜுகோதி சர்வம் வை பூர்ணாபுதிः சர்வமேவாப்னோதி ததோயம் வை பூர்ணாபுதிः அஸ்யாமேவ பிரதிஷ்டதி. பூதநாத சதானந்தா சர்வபூததயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்தே துப்யம் நமோ நமः. தர்மசாஸ்தாய ஓஷட் ஸ்வாஹா. தததிய சமா தூபமாக்ராபயாமி. ஓம் ஸ்வாஹா.
हस्ताय धीमहि तन्नो सहस्र प्रचोदयात्। महाशास्त्रे नमः। कर्पूरनीरादीपं दर्शयामि संयोज्य। यज्ञेन यज्ञमयन्त देवाः तानि धर्माणि प्रथमान्यासन् देगनागमहिमासन्ते त्रपूर्वे साध्यासन्ति देवाः। धूपदीप नैवेद्याय नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामे शुभ वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। देवः सत्त्वा सवित प्रभवेऽश्विनो बाहुभ्याम् उस्तोस्ताभ्याम् भूतनाथ सदानन्द सर्वभूतदयापरा रक्ष रक्ष महाभागो शास्ते दुर्गणमय्यप्पा। सर्वसिद्धे सर्वमेव जनाप्नोति सर्वं जयति। ॐ योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रपापा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। एवं वेद यो वामायतनं वेद आयतनवान् भवति। न कर्मणा न प्रजयातने न त्यागेनैके अवदत्वना न सुगो बलेन नागन्निगितं गुहाया विभ्राजते तत्यजयो विशन्ति। वेदान्त विज्ञान सुनिश्चितार्था संन्यास योगागरयत्र शुद्धतत्त्वाः ते ब्रह्मलोके तु परान्तकाले परावृता परिमुच्यन्ति सर्वे।
ஆ சொல்லு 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 சொல்லு. Right, okay okay okay.
तग्रं विभावं परमे सबोधं यत्पुण्डरीकं पुरमध्यदग्रस्तं तग्रापि तग्रं गगनं यतोऽस्तु तस्मै तदुवादितव्यं। यो वेदादोत्सर प्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृतिर्नस्य परस्य महेश्वरः। तत्पुरुषाय विद्महे सुनघस्ताय धीमहि।
तन्नो शास्ता प्रचोदयात्।
महाशास्त्रमूर्तये नमो नमः। साङ्गोपाङ्ग वेदोक्त मन्त्रपुष्पाणि समर्पयामि। जया विजय भव। चतुर्वेद प्रिये चतुर्वेदम् अवतारय।
अग्निमेः पुरोहितो यज्ञस्य देवभृतजो।
होतारं।
ஆகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மல்லாந்தன அறிவீத்திரள் மணலை முழதிரோ அண்ணாமலை தொழுவாவினை இனியே ஒளிவளர் விளக்கே உழப்பில குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அணிவளர் உள்ளத்து.
ராஜாய பிரசன்ன சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குதுமஹே சமே காமான் காமகாமாய மத்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. பூதநாத சதானந்த சர்வபூததயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்தே துப்யம் நமோ நமः. ஓம் சாமியே சரணமையப்பா. ஹரிகரபுத்திர ஆனந்த சித்த ஐயப்ப சுவாமினே நமோ நமः. சப்தமுக தீபம் தரிசயாமி.
ஐயப்ப பாடகர் திரு வீரமணி ராஜு அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஐயப்பன் கோயிலுக்கு கூட்டம் கூடுதுன்னா வீரமணி பாடின பாட்டு தான். ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு பாடல் சொல்ற மாதிரி, எப்படி KP Sundarambal முருகனுக்கு சொல்ற மாதிரி ஐயப்பனுக்குன்னா வீரப்ப அவர்கள் தான், வீரமணி அவர்கள் தான் ஞாபகம் வரும். இன்று அந்த அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இங்கு வருகை தந்துள்ள மோத்தி பாபா மற்றும் அவர் குடும்பத்தார்களையும், திரைப்பட நடிகை திருமதி நளினி அம்மா அவர்களையும், திரு பால சரவணன் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்புடன்.
அவருக்கு தெரியும், அவருக்கு என்னன்னு தெரியும். வாங்க சார், வாங்க. இப்படி இப்படி இப்படி.